எதிர்வரும் IPL தொடர் எப்போது தொடங்கும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டிற்கான IPL தொடர் மார்ச் 14ஆம் தேதி முதல் மே 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சீசனை போல 74 ஆட்டங்கள் நடைபெற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் 2026 மற்றும் 2027ஆம் ஆண்டிற்கான IPL தொடர் தொடங்கும் தேதிகள் குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டிற்கான IPL தொடர் மார்ச் 15ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் கூறப்படுகிறது. 2027ஆம் ஆண்டிற்கான IPL தொடர் மார்ச் 14ஆம் தேதி முதல் மே 30ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏலம் முடிந்த பின்னர் வெளியாகும் என தெரிகிறது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் உலக டெஸ்ட் கிரிக்கெட் ரசிகர்களிடையே மிகுந்த பிரபலமாகும். இதனிடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் இன்று தொடங்குகிறது. ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் உள்ள மைதானத்தில் முதல் டெஸ்ட் போட்டி இன்று இந்திய நேரப்படி காலை 7:50 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. ஸ்டார் ஸ்போர்ட் தொலைக்காட்சியில் இப்போட்டி ஒளிபரப்பாக உள்ளது. இப்போட்டிக்காக இரு அணிகளும் தயாராகி வருகின்றன. இப்போட்டியை காண ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதல் டெஸ்ட் பெர்த்தில் இன்று காலை தொடங்கியது. இந்திய அணிக்கு பும்ரா தலைமையேற்றார். பும்ரா டாஸ் வென்று பேட்டிங் தேர்வு செய்தார். அதன்படி ஜெய்ஸ்வால், KL ராகுல் ஆகியோர் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். ஜெய்ஸ்வால் ரன் ஏதும் எடுக்காமல் ஸ்டார்க் பந்தில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த தேவ்தத் படிக்கல் 23 பந்துகள் சந்தித்து ரன் ஏதும் எடுக்காமல் வெளியேறினார். அடுத்து வந்த விராட் கோலி 12 பந்தில் 5 ரன் எடுத்து ஏமாற்றம் அளித்தார். KL ராகுல் ஒரு பக்கம் தாக்கு பிடித்து விளையாடினார். இருந்தாலும் 74 பந்தில் 26 ரன்கள் எடுத்து வெளியேறினார். இதனால் இந்தியா மதிய உணவு இடைவேளை வரை 25 ஓவரில் 51 ரன்கள் எடுப்பதற்குள் 4 விக்கெட்டுகளை இழந்துள்ளது. ரிஷப் பண்ட் 10 ரன்களுடனும் துருவ் ஜூரெல் 4 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். ஆஸ்திரேலியா அணி தரப்பில் ஹேசில்வுட், ஸ்டார்க் ஆகியோர் தலா 2 விக்கெட் வீழ்த்தியுள்ளனர். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதல் டெஸ்ட் பெர்த்தில் இன்று காலை தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங் தேர்வு செய்தது. அதன்படி ஜெய்ஸ்வால், ராகுல் ஆகியோர் தொடக்க வீரர்களாக களம் இறங்கினர். ஜெய்ஸ்வால் 8 ரன்கள் எடுத்த நிலையில் ஸ்டார்க் பந்தில் ரன் ஏதும் எடுக்காமல் ஆட்டமிழந்தார். அப்போது இந்தியா 5 ரன்கள் எடுத்திருந்தது. அடுத்து இரண்டாவது விக்கெட்டுக்கு ராகுலுடன் தேவ்தத் படிக்கல் ஜோடி சேர்ந்தார். இந்த ஜோடி ரன்கள் எடுக்கவில்லை என்றாலும் பந்துகளை தடுத்தும் பந்து பின்னல் விட்டும் தடுப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். KL ராகுல் மட்டும் அவ்வப்போது ரன்கள் அடித்தார். தேவ்தத் படிக்கல் ரன்கள் எடுக்க திணறினார். இறுதியாக 23 பந்துகள் எதிர்கொண்ட நிலையில் ரன் ஏதும் எடுக்காமல் தேவ்தத் படிக்கல் டக் அவுட் ஆனார். இதனால் இந்தியா 14 ரன்னுக்குள் 2 விக்கெட்டுகளை இழந்தது. மூன்றாவது விக்கெட்டுக்கு KL ராகுலுடன் விராட் கோலி ஜோடி சேர்ந்தார். 12 பந்துகளை சந்தித்த விராட் கோலி 5 ரன்கள் எடுத்த நிலையில் ஹேசில்வுட் வீசிய பவுன்சரில் ஸ்லிப் திசையில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். அதனைத் தொடர்ந்து KL ராகுல் 26 ரன்னில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ஜூரல் 11, வாஷிங்டன் சுந்தர் 4 என அடுத்தடுத்து வெளியேறினர். இதனையடுத்து ரிஷப் பண்ட் நிதிஷ் ரெட்டி ஆகியோர் பொறுப்புடன் விளையாடி ரன்களை குவித்தனர். ரிஷப் பண்ட் 37 ரன் எடுத்த போது ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ஹர்ஷித் ராணா 7, பும்ரா 8 என நடையை கட்டினர். 9 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் நிதிஷ் ரெட்டி அதிரடி காட்டினார். இறுதியில் அவர் 41 ரன்களுடன் ஆட்டமிழந்தார். இதனால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 150 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலிய அணி தரப்பில் ஹேசில்வுட் 4 விக்கெட்டுகளும் ஸ்டார்க், கம்மீன்ஸ், மார்ஸ் ஆகியோர் தலா 2 விக்கெட்டும் வீழ்த்தினர். இதனையடுத்து ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸை தொடங்க உள்ளது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. இதன்படி இவ்விரு அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி பெர்த்தில் உள்ள ஆப்டஸ் ஸ்டேடியத்தில் இன்று தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் பும்ரா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். வேகத்துக்கு சாதகமான இந்த மைதானத்தில் முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி ஆஸ்திரேலிய பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் விரைவில் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. முதல் இன்னிங்ஸில் 49.4 ஓவர்கள் தாக்குப்பிடித்த இந்தியா 150 ரன்களில் சுருண்டது. அதிகபட்சமாக நிதிஷ் ரெட்டி 41 ரன்கள் அடித்தார். ஆஸ்திரேலியா தரப்பில் அதிகபட்சமாக ஜோஷ் ஹேசில்வுட் 4 விக்கெட்டுகளும் ஸ்டார்க், கம்மின்ஸ் மற்றும் மார்ஷ் தலா 2 விக்கெட்டுகளும் வீழ்த்தினர். இதனையடுத்து முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு இந்திய கேப்டன் பும்ரா பதிலடி கொடுத்தார். அவரது பந்துவீச்சில் தொடக்க ஆட்டக்காரர்களான கவாஜா 8 ரன்களிலும் நாதன் மெக்ஸ்வினி 10 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இவர்களை தொடர்ந்து களமிறங்கிய ஸ்டீவ் சுமித்தை கோல்டன் டக் ஆகி வெளியேற்றினார். அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஹர்ஷித் ராணா டிராவிஸ் ஹெட்டை கிளீன் போல்டாக்கினார். சிராஜ் தனது பங்குக்கு மிட்செல் மார்ஷ் மற்றும் லாபுசாக்னே விக்கெட்டை கைப்பற்றி அசத்தினார். இதில் மார்னஸ் 52 பந்துகளை சந்தித்து வெறும் 2 ரன்கள் மட்டுமே அடித்தது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களில் இதுவரை யாரும் 20 ரன்களை கூட தொடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் நாளில் ஆஸ்திரேலியா 7 விக்கெட்டுகளை இழந்து 67 ரன்களுடன் தடுமாறி வருகிறது. அலெக்ஸ் கேரி 19 ரன்களுடனும் ஸ்டார்க் 6 ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். இந்தியா தரப்பில் பும்ரா 4 விக்கெட்டுகளும் சிராஜ் 2 விக்கெட்டுகளும் ஹர்ஷித் ராணா 1 விக்கெட்டும் வீழ்த்தியுள்ளனர். ஆஸ்திரேலியா இன்னும் 83 ரன்கள் பின்தங்கியுள்ளது. நாளை இரண்டாவது நாள் ஆட்டம் நடைபெற உள்ளது.